மோடியின் அரசியல் வாழ்க்கையை அழிக்க விரும்பவில்லை டிரம்ப். பிரதமர் நரேந்திர மோடியின் அரசியல் வாழ்க்கையை அழிக்க விரும்பவில்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பேசிய கருத்து இணையத்தில் வைரலாகி வருகிறது. அமெரிக்க ஓவல் அலுவலகத்தில் உள்ளூர் நேரப்படி புதன்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த டிரம்ப் இந்தியாவுடனான உறவு குறித்தும் மோடியுடனான நட்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார். அப்போது இந்தியாவுக்கான அமெரிக்க தூதராக பதவியேற்றுள்ள செர்ஜியோ கோர் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி இடையேயான சந்திப்பு குறித்து ANI செய்தி நிறுவனத்தின் செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த டிரம்ப் பேசிய பொழுது, அவர்களின் சந்திப்பு சிறப்பாக இருந்தது என்று நினைக்கிறேன். மோடி சிறந்த மனிதர். அவர் என்னை நேசிப்பதாக செர்ஜியோ தெரிவித்தார். நேசிக்கிறார் என்ற வார்த்தையை தவறாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவருடைய அரசியல் வாழ்க்கையை நான் அழிக்க விரும்பவில்லை. நான் இந்தியாவை பல ஆண்டுகளாக பார்த்து வருகிறேன். ஒரு அற்புதமான நாடு. ஒவ்வொரு ஆண்டும் புதிய தலைவர்கள் வருவார்கள். சிலர் சில மாதங்களே இருப்பார்கள். ஆனால் எனது நண்பர் மோடி நீண்ட காலமாக பிரதமராக இருக்கிறார் என தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தான் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதி அளித்திருப்பதாக டிரம்ப் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பதில்கள் இணையத்தில் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. மோடியின் அரசியல் வாழ்க்கையை அழிக்க விரும்பவில்லை என்ற கருத்தை இந்த இடத்தில் கோர வேண்டிய அவசியம் என்ன? எதை மனதில் வைத்துக் கொண்டு ட்ரம்ப் கூறினார் போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. மேலும் இந்தியாவில் ஆண்டுதோறும் புதிய தலைவர்கள் வருகிறார் என்று ட்ரம்ப் கூறிய கருத்து சரியா என்று வாதமும் இணையத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாக நரேந்திர மோடி, அதற்கு முன்பு 10 ஆண்டுகள் முன்பு மன்மோகன் சிங் என 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் நிலையான ஆட்சிகள் நிலவி வருகிறது. பாகிஸ்தானில் இதுவரை ஒருவர் கூட 5 ஆண்டுகள் பிரதமராக பதவி வகித்தது இல்லை. 1993ஆம் ஆண்டில் மட்டும் பாகிஸ்தானில் 5 பிரதமர்கள் பதவியேற்றுள்ளார்கள். இதன் அடிப்படையில் இந்தியாவை பாகிஸ்தானுடன் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குழப்பிக் கொண்டதாக இணையத்தில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது.